டேஸ்ட்டு இளநீ தண்ணி மாதிரி இருக்கும்.
இளநீ தண்ணியாட்டு இருக்குங்கிறாங்களா?
நோய் எதுவுமே வராதுண்ணே, நல்லா இருக்கும் இந்த தண்ணி.
சரிங்க.
இந்த ஊரில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த ஊரில் வந்து குடியிருந்துக்கிறேன் அந்த தண்ணிக்காண்டி.
ஆ
அது சும்மா ஒரு அடி கூட வராது.
ஒரு அடி கூட வராதா?
வராது. தண்ணி ஃபுல்லாக வற்றிக்கிட்டு ஃபுல்லாக எந்த நேரமும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
என்னங்க சொல்கிறீங்க? பா. வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் மேலூர் பக்கத்தில் kottampatti ஊராட்சியில் ஒரு கிராமங்க, வெள்ளிமலைப்பட்டின்னு ஒரு அழகான ஒரு கிராமம். இது வந்து ஒரு அதிசய கிராமம்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஊரில் வந்து ஒரு 100 அடி 200 அடி கூட போர் போட்டால் தண்ணி வரல அப்படின்னு புலம்புவாங்க. ஆனால் இந்த கிராமத்தில் அப்படி என்ன அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடி 2 அடி இப்படி தோண்டினாலே வந்து தண்ணி வந்துடுது. இந்த ஊரில் நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா குடிநீர் வசதி, குடிநீர் குழாய்கள்லாம் எல்லா வசதி இருந்துமே கூட இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த நீரூற்றில் தான் போய் வந்து நீர் எடுத்து வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு காரணம் வந்து நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த நீர் வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த பகுதியில் தான் இருக்கிறோம். அந்த நீரூற்று எங்கே இருக்குது அப்படிங்கிறத போயிட்டு அந்த மக்கள்கிட்ட இதை பற்றி இன்னும் ஒரு டீட்டெயிலாக கேட்டு பார்க்கலாம். ஆனால் இந்த மலைக்கு அடியில் ஊற்றுலாம் எடுக்கிறாங்கல்ல, சும்மா ஒரு 2 அடியில் தண்ணி இந்த மாதிரிலாம், அது எங்கங்கண்ணா?
அது இந்த முறிமலை தலைவுலேயும் ஒன்று இருக்குது.
ஆ,
அதே லாஸ்ட்டில் ஒன்று இருக்குது.
இது நீங்கள் சொல்கிற இடம் இங்கே இருக்குங்களா?
ஆமாம், இந்த இடத்துல ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது.
ஓகே. ஆ,
இந்த இடத்துலையே ஒரு 3 இடம் 4 இடம் செஞ்சுக்கலாம், தண்ணி எடுக்கலாம்.
மொத்தமாக இந்த பகுதியில் இந்த மாதிரி ஊற்று வர மாதிரியான இடங்கள் எங்கே இருக்குங்க?
இதே வந்து முறிமலை தளவு அங்கே பெரிய தோப்புன்னு ஒரு இடம் அங்கே இருக்குது.
அங்கே. இது எப்படிங்கண்ணா எல்லா காலங்களும் வெயில் காலம் மழை காலம் எல்லா தண்ணியும் வத்தாது?
எல்லா காலமும் ஒன்று உண்டு. தாய் வத்தாது.
எவ்வளோ அடியில் தண்ணி வருங்கண்ணா?
அது சும்மா ஒரு அடி கூட வராது.
ஒரு அடி கூட வராதா?
வராது. தண்ணி ஃபுல்லாக வற்றிக்கிட்டு ஃபுல்லாக எந்த நேரமும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
என்னங்க சொல்கிறீங்க? பா, தண்ணி எப்படி இருக்குங்கண்ணா?
டேஸ்ட்டு இளநீ தண்ணி மாதிரி இருக்கும்.
இளநி தண்ணியாட்டு இருக்குங்கிறாங்களா? நீங்கள் சொல்லும் போதே அதை நம்ம குடிச்சு பார்க்கணுங்கிற ஒரு இது இருக்குது.
இல்லை, இங்கேருந்து தண்ணியை வந்து சில பேர் எடுத்து போய் குடிக்கிறாங்க.
ஆ,
ஆனால் அதிகம் வச்சா வெளியில் கொண்டு போக முடியாது.
கொண்டு போக முடியாது. அம்மா இப்போ எங்கே அங்கே தான் தண்ணி எடுக்க போகிறீங்களா?
ஆமாப்பா,
எல்லாம் மக்கள், ஊர் மக்கள் எல்லாம் இங்கே தான் தண்ணி எடுப்பீங்க.
எல்லாமே தண்ணி குடிக்கணும்டா இங்கே தான் மக்கள்.
இப்போ இங்கே உங்களுக்கு பைப்பில் தண்ணி வரும்ல நல்லா, அதனால் இப்போ இந்த தண்ணி தான் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க.
பைப்பு தண்ணி நல்லா இல்லைல்ல. இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணுவோம்.
அப்படி அவ்வளோ சுவையாக இருக்கா இது?
ஆமாப்பா, தண்ணி பூரா இந்தா அங்கே குளிக்கிறாங்களா, அதனால இந்த தண்ணியை நாங்கள் குடிக்கவே மாட்டோம்.
என்னவா சொல்கிறீங்க, அதிசயமாக இருக்குது. ஆ ஆ ஆ,
எங்கே வேலைக்கு போனாலும் கூட இந்த தண்ணியை தான் கொண்டு போவோம்.
அப்படியா? வருஷத்தில் எல்லா நாளும் இருக்குங்களா
எல்லா நாளுமே இருக்கும். எல்லா நாளும் இருக்கிற ஊற்று அந்த ஒரு அங்கே இருக்குது.
அங்கே?
அங்கே இருக்குது.
ஆ ஆ.
இதில் தான் மோந்து குடிப்போம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊற்றுக்கு போகிறதுக்கு முன்னாலே வந்து செருப்பு எல்லாத்தையுமே கழட்டி விட்டுட்டு போயிடுவாங்களாம். அது பாரம்பரியமாக காலங்காலமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காலணிகளை வந்து இங்கே கழட்டி விட்டுட்டு போகிறதா சொல்கிறாங்க. இப்போ நம்ம கழட்டி விட்டுட்டு நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இந்த மலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ வந்து பெரிய ஒரு ஃபாரஸ்ட்டு, அடர்ந்த காடு அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு பாறையை வந்து அப்படியே நட்டு வச்சா எப்படி மொழு மொழுன்னு இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா. இல்லை அங்கே அவ்வளோ தூரம் இருந்தாலும் தண்ணி இங்கே வந்து எடுத்து சுமந்து தான் பயன்படுத்துகிறீங்க. இது எப்படி குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறீங்களா இல்லை சமைக்க?
குடிக்க, சமைக்க
எல்லாமே. ஆ சரிங்கம்மா. என்ன அதிசயம்னு பாருங்கள், எல்லாரும் வந்து வீட்டுக்கு உள்ளேயே வந்து பைப் வேணும், வீட்டை விட்டு பக்கத்தில் இருக்கிற பைப்பில் கூட தண்ணி எடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கிராமத்துலேருந்து அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இங்கே வந்து தான் வந்து இந்த ஊற்றுல தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீரே வந்து எடுக்கிறாங்க. இங்கே தான்.
அந்த ஒரு அங்கே மோப்பான் குடம் பார்க்க.
ஓ, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த மாதிரி குழி வெட்டி வச்சுருவீங்க.
ம் சொல்லி.
இதில் வந்து ஊற்று தண்ணி வந்துடும்.
ஆமாம்.
இப்போ அங்கே பாருங்க, கண்ணாடியாக இருக்குது தண்ணி.
ம் எப்படி இருக்குன்னு பார்த்தியா? ம் கண்ணாடி மாதிரி தண்ணி.
பா பயங்கரம். இங்கே வேற இங்கே எத்தனை ஊத்துமா இருக்கு?
இந்த இங்கன ஒரு ஊற்று இருக்குது, இங்கன ஒரு ஊற்று இருக்குது, இந்த ஒரு ஊற்று இருக்குது.
இந்த அந்த இருக்கு அங்கனக்குள்ள
அங்கே ஒன்று இருக்கு.
ஊற்று நிறையா இருக்குது.
அங்கன இருக்கு. இந்த கம்மா உள்ளே போனோன்னே
ஆ
ஆமாம், தண்ணி இந்த கம்மா வத்திருச்சுன்னா வடக்கு தெற்க போய் மோப்போம்.
அங்கே போய் மோப்போம். ஆ தெக்க போயிடும், தெக்க போய் மோந்துரும்.
எவ்வளோ அடி தோண்டுனா தண்ணி வருங்க?
அது 4 அடி
ஒரு 3 அடி 4 அடிக்குள்ள
3 அடி 4 அடி. ஆ
இல்லைண்டா ஒரு 5 அடிக்கல.
மோக்க மோக்க வத்தாது,
ஒரு ஆள் ஒரு 5.5 அடி 6 அடி அவ்வளவுதான்.
ம் அவ்வளோதான்.
மோக்க மோக்க வத்தாது சாமி.
அதுக்கு மேலே தோண்ட முடியாது.
அது அது பத்தாது.
தண்ணி மொக்க மொக்க வத்தாது. ஆமாம்,
இந்த தண்ணி
தண்ணிக்காண்டி இந்த ஊரில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த ஊரில் வந்து குடியிருந்துக்கிறேன்.
ஆ
அந்த தண்ணிக்காண்டி இந்த மெட்ராஸ்லாம் பொறிச்சு இந்த தண்ணி.
ஆ மெட்ராஸா?
சாமியாக்கு வருவாங்க.
ஆ
சாமியாக்கு வந்துட்டு தண்ணியை பார்த்துட்டு மறுவட்டம் சாமியாக்கு வந்தாங்கன்னா கேனில் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
சாமியாக்கு வர தம்மில் மோத்துக்கிட்டு போயிடுவாங்க.
தமிழை கேனில்
ஆ இங்கேருந்து தண்ணி சென்னை கூட கொண்டு போகிறாங்க.
கொண்டு போயிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையிலேயே.
ஓ
ஆ போய் கொடுங்க.
பரவாயில்ல.
ஆ தண்ணிக்கு
அப்போ தண்ணிக்கு பஞ்சம் இல்லை.
தண்ணிக்கு பஞ்சம் இல்லை.
எங்கள் ஊரில் தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. தண்ணிக்கு பஞ்சம் இருந்துச்சுன்னு வச்சுக்க, இந்த ஓட்டு கேட்க வர்றவங்க வர முடியாது.
ஆ வர முடியாது.
தண்ணி எங்களுக்கு போட்டுக்கிறோம்.
தண்ணி ஆனால் நல்லா அந்த அளவுக்கு ஊற்றுருது. ஆ
ஆமாப்பா.
பார்க்கையில் துணியுண்டாத்தே இருக்குது.
ஆ
ஆமாம், மொக்க மொக்க வந்து
மோக்க மோக்க வத்தாது, இப்படித்தான் மோந்துக்கிட்டு இருப்போம்.
மோக்க மோக்க வராதுங்களா? என்னம்மா சொல்கிறீங்க?
தண்ணி குறையாது.
ஆ
குறையாதுப்பா,
தண்ணி குறையாம மோக்க மோக்க அது பாட்டுக்கு கிடந்தது மாதிரியாவே தான் கிடக்கும்.
வந்துக்கிட்டே கிடந்தேம்மா,
ஆ ஆ
ம்,
வந்துக்கிட்டே
பரவாயில்ல. இந்த மாதிரி பக்கத்து ஊர்லேயும் இந்த மாதிரி இருக்குங்களா?
பக்கத்து இதே மாதிரி பக்கத்து ஊரில் எங்கேயும் இல்லை.
எங்கேயும் இல்லை. உங்கள் ஊர் தான் கொடுத்து வச்சுவீங்க நீங்களாம்.
Vellimalaipatti மாத்திரந்தே.
எல்லாம் எல்லாம் இந்த ஊர் உருவாகுனதுலேருந்து இங்கே தான் தண்ணி எடுக்கும்.
உங்களுடைய அப்பா அம்மா எல்லாம் இங்கே தான். ஆ, தண்ணி எப்பவுமே வத்தாதுங்கிறாங்க, உண்மைங்களா?
எப்போதுமே எப்போ இதில் வற்றிரும், அங்கே வற்றாது.
ஆ, அங்கே வத்தாது. வெய்ய காலம் என்ன வெய்ய காய்ச்ச காலமாக இருந்தாலும் தண்ணி வரும்.
தண்ணி வரும்.
ஆ,
தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
வா, தண்ணி எது மழை வந்து எதுவும் மரமும் இல்லை ஒன்றும் இல்லை, வெறும் பாறையாட்டம் தான் இருக்குது. ஆனால் எப்படி தண்ணி மட்டும் ஊற்றுருது?
இதில் அதைத்தான் காலங்காலமாக இந்த சாமி
அதுதான் என்ன ஒரு அதிசயம்னு பார்த்தீங்களா? உங்கள் ஊரில் இந்த தண்ணியை குடிக்கிறதுக்காக நாங்கள் 300 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறோம். ஆ,
கையை போட்டு
பா, என்ன ஒரு டேஸ்ட். நான் கூட சரி தண்ணியில் என்ன டிஃப்ரென்ஸ் வரப்போகுதுன்னு தாங்க நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு நல்லா ஒரு இனிப்பாக நல்லா சுவை.
தண்ணி நல்லா இருக்கும்ப்பா தண்ணி.
அதாவது நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம 20 ரூபா வாட்டர் கேனில் வந்து பாட்டிலில் வாங்கி தண்ணி குடிக்கிறோம். ஆனால் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா பழமை மாறாமல் பல பாரம்பரியமாக பல வருடங்களாக இந்த கிராம மக்கள் இந்த ஊற்று நீரை தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதை விட அருமை இந்த மாதிரி ஒரு அருமையான தண்ணி குடிக்கவே வந்து கொடுத்து வச்சிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது. அவங்க வழியில் வரும்போது ஒரு ஐயா சொன்னார், இளநி தண்ணியாட்டம் இருக்கும்பா அப்படின்னாரு. அதே மாதிரி இருக்குங்க, இளநி தண்ணியாட்டமே தாங்க இருக்குது. தண்ணி எப்பவுமே வத்தாது இல்லைங்களா?
இங்கே கொஞ்ச நாளைக்கு எடுப்போன்னே, அந்த கம்மா இங்கே தண்ணி இருக்க வரைக்கும் இங்கே எடுப்போம்.
ஆ ஆ,
அப்புறம் கீழே போயிருச்சுன்னா அங்கே போயிடுவோம்.
அங்கே போயிடுவீங்க. ஆ, ஓ, தண்ணி நல்லா குடிச்சு பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்களா?
அங்கிட்டு ஒரு ஊத்து இருக்கு.
ஆ, வெளியெல்லாம் கேன் தண்ணி தான் நாங்களாம் யூஸ் பண்ணுறோம்.
ஆமாண்ணே.
ஆனால் அதெல்லாம் குடிச்சிட்டு இந்த தண்ணியை குடித்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குது.
நாங்கள் மற்ற தண்ணி மாற்றி குடிக்கவே மாட்டோண்ணே.
குடிக்கவே மாட்டீங்களா?
இதே தண்ணி தான், இதே தண்ணி தான்.
ஆ
மேலூர் போனாலும் பாட்டிலில் கொண்டு போயிட்டு இதே தண்ணி தான், மாற்றி குடிக்கவே மாட்டோம்.
ஆ
வேறு தண்ணி குடித்தாலும் டேஸ்ட்டு குடிக்கும் போதே தெரிஞ்சிடும், கீழே துப்பிடுவோம்.
ஆ, ஓ, இந்த தண்ணி தவிர வேறு தண்ணி கூட தாகத்துக்கு கூட வெளியே பயன்படுத்த மாட்டீங்க.
வேறு தண்ணியே யூஸ் பண்ண மாட்டோம். ஆஹா, பயன்படுத்த மாட்டோம்.
அது வெளியே போனாலும் வந்து வாட்டர் கேனில் கொண்டு போயிடுவீங்க.
வாட்டர் கேனில் கொண்டுட்டு போயிடுவோம். என்னதான் இருந்தாலும் இந்த தண்ணி தானே எங்களுக்கு.
அப்படியா? பரவாயில்ல.
தினம் குடிச்சிட்டா பழகிரும்ண்ணே.
அதான் அதான் அதான். தண்ணி எப்படிங்க ஊற்று எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு. அவங்க 2 குடம், அவங்க 2 குடம், நான் இதோட ஒரு 4-5 பேர் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
வந்துக்கிட்டே இருக்கும்.
தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு.
நிறையா வரும்.
இங்கேருந்து அந்த கிராமத்துலேருந்து இங்கே வந்து சுமந்து அந்த மக்களே
ஆ.
ஐயோ, மலை ஓரத்துல இருந்தெல்லாம்
குடிக்கிறாங்கன்னா
ஆ.
வருவாங்க தண்ணிக்கு.
மலை ஓரத்துலேருந்துலாம் வராங்களா?
2 ஊர்க்காரவங்க இங்க தானே தண்ணி.
மலை ஓரத்தில் வருவாங்க, இங்கே தெக்க இருந்துலாம் வருவாங்க சாமி.
ஒரு ஊரில் ரெண்டு ஊர்.
ஆ ம்
புழுப்பட்டியும் பாதி இங்க வருவாங்க.
எங்க அப்பா.
எப்போதும் பழக்கிட்டோம்.
இருந்தோட வந்து
அதனால திடீர்னு விட முடியலைல்ல.
அதான் அதான் அதான்.
விடவும் மாட்டோண்ணே இத நாங்க.
சோத்துக்கு நல்லா இருக்குப்பா. சோறு குழம்புக்கு
ஆனால்
ம்.
இதெல்லாம் நல்லா இருக்கும் தண்ணி சாப்பாட்டுக்கு.
நல்லா இருக்கும் இல்லையா?
ம்.
பரவாயில்லம்மா.
குடிக்கிறதுக்கெல்லாம் நல்லா.
பாருங்க, தண்ணி அவங்க எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது.
அப்படித்தான் அப்படித்தான்.
இழுக்கையில் வந்திருந்தீங்கன்னா நல்லது. தண்ணி இழுத்து போவோம் மோந்து.
இழுத்தா
தண்ணிக்குள்ளேயே இழுத்து போவோம்.
தண்ணிக்குள்ளே இழுத்து போவீங்களா அக்கா?
ஆமாம், பானையை இழுத்துக்கிட்டே போவோம். அப்போ வந்திருந்தா நல்லா பிடிச்சிருந்தா நல்லாயிருக்கும்.
ஓ, தண்ணி எடுத்து தண்ணியில் பானையை வச்சு அப்படி இழுத்துட்டே போவீங்க.
இழுத்துக்கிட்டு போகிறது ரெண்டு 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 குடத்த வச்சு.
பா, சரிம்மா சரிம்மா, நீங்கள் போங்கம்மா.
ஆமாம்.
நகர்ப்புற வாழ்க்கையில் வந்து அந்த கேன் தண்ணியை வாங்கி தான் குடிச்சிட்டு இருக்கிறோம், அந்த மினரல் வாட்டர்னு சொல்லி. ஆனால் வந்து ஒரு கிராமமே, ஒரு கிராமம் இல்லை, இங்கே இது சுற்றியுள்ள கிராமங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நீரூற்றை தான் வந்து நீர் ஆதாரமாக வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, இந்த தண்ணியை குடிக்கிறதுனால எங்களுக்கு எந்த நோயுமே வர்றதில்லைங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். எங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. நாங்கள் வெளியே போனால் கூட வேறு தண்ணி குடிக்க மாட்டோம், வாட்டர் கேனில் ஃபில் பண்ணிட்டு போய் இந்த தண்ணி தான் குடிப்போம் அப்படிங்கிறாங்க. அதிசயமான ஒன்று தான். ஏன்னா வந்து தண்ணி 100 அடி 500 அடி போட்டாலும் தண்ணீர் வந்து போரில் வரலங்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு அடி தோண்டினாலே வந்து எவ்வளோ அழகாக வந்து இந்த தண்ணீர் வருதுன்னு பாருங்கள். உண்மையாலுமே இந்த ஊர் கிராம மக்கள்கிட்ட இன்றைக்கி நாம் இருந்தது வந்து ஒரு புதுவிதமான ஒரு அனுபவம்னு சொல்லணும். ஏன்னா நம்ம தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு ஆச்சரியமான ஒரு ஊற்று கிராமத்தை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நீங்களும் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது போல் கிராமங்கள் உங்களோட பகுதியில் இருந்தால் கண்டிப்பாக நம்மளோட சோஷியல் மீடியா வாயில தெரியப்படுத்திக்கங்க.